முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்கள் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஸ்டின் வந்துருக்குன்னு பார்ப்போம். மிஸ்டர் எஸ் ராமநாதன், யூடியூப்பில் நீங்கள் தரும் ஹெல்த் டிப்ஸுகளை நான் தொடர்ந்து பார்த்து வருகிறேன். பரவாயில்ல. எனக்கு கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களாக நீரிழிவு நோய் இருக்கிறது, கிரானிக் டயபெட்டிஸ். தற்பொழுது பெரிஃபரல் நியூரோபதி பிரச்சனையால் என் இரு கால்களிலும் எரியும் உணர்வு, நடக்கும்போது சமநிலை இல்லாமல் இருப்பது, என் நடைவேகம் குறைதல் போன்ற பல தொல்லைகளால் அவதிப்படுகிறேன். என்னைப் போலவே பல பொதுமக்கள் பாதிக்கப்படலாம். எனவே இந்த பிரச்சனைக்கான அறிகுறி, சிகிச்சை பற்றி சொன்னால் பிறருக்கு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, ஒரு ஹோட்டலில் சஃபர் பண்ணல. இந்த பதில் சொன்னீங்கன்னா இது மாதிரி நிறைய பீப்புள் சஃபர். இவர் வந்து கிரானிக் டயபெட்டிஸ். என்ன டயபெட்டிஸ் கிரானிக்காக இருக்குது ஒன்று காரணம். சுகர் கண்ட்ரோலாக இருந்தாலும் neuropathy prone to develop. Any chronic diabetes ஃபுல்லாக control sir, H B A one C below seven sir, ஒரு ப்ராப்ளம். அந்த கிரானிக் டயபெட்டிஸ் அந்த நரம்பெல்லாம் வீக்காக போய் நரம்பு பலகீனமாகி டெவலப் நியூரோபதி. நியூரோபதி நரம்பு செயல் இழத்தல். அது என்ன நம்னஸ் இருக்கும், பேர்னிங் சென்சேஷன் இருக்கும். சம்டைம்ஸ் சொல்லுவாங்க சார், த தண்ணியில் காலை வைக்கிற மாதிரி இருக்குது சார், பாதத்தை நிலத்தில் வச்சா தண்ணியில் வைக்கிற மாதிரி இருக்குவாங்க. சில பேர் சென்சேஷன் தெரியாது இருப்பாங்க. இல்லை என்ன ப்ராப்ளம்னா நடக்கும்போது பேலன்ஸ் போயிடும். ஏன்னா சென்சேஷன் இல்லாமல் பேலன்ஸ் போயிடும். அதை விட இன்னொரு கொடுமைன்னா இவங்க சென்சேஷன் குறைஞ்சனால இந்த கல் அடிபட்டிருக்கும், அடிபட்டதே தெரியாது. வீட்டுக்கு பார்த்தா பிளட் வந்துட்டு இருக்கும். ஓஹோ, கல் அடிபட்டு சொல்லி அப்புறம் தான் டாக்டர் போய் ட்ரெஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஏன்னா ஈஸியாக செப்டிக் ஆயிரும். அப்போ சட்டுன்னு க்யூர் பண்ணதும் கிடையாது. ஸோ டயபெட்டிக் நியூரோபதிங்கிறது it is a common problem those having long standing diabetes. So உங்களுக்கு ஆறு மாதம் ஒன் இயர் டூ இயர் டயபெட்டிஸ் வந்துடாது, அதுக்கு வர பார்த்துக்கலாம். பட் தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு நியூரோபதி வந்ததுன்னா அது ட்ரீட் பண்ணுறது ரொம்ப சிரமம். To take long time. அது காமனாக நீங்கள் முதல்ல சொல்ல முதல்ல பிபி சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுங்க. ரெகுலர் வாக் பண்ண வாக் போது உங்களுக்கு கஷ்டம் புரிஞ்சுட்டேன். இது தனியாக ப்ரீ கேபரின்னு ஒரு மாத்திரை எல்லா டாக்டரும் தான் கொடுப்பாங்க. அது நீங்கள் சாப்பிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிராது. One month two month three month சாப்பிட்டுட்டே வாங்க, பெட்டராயிரும். அதோடு உங்களுக்கு இம்பேலன்ஸ் வந்துடுச்சு. இப்போ நடந்தால் தள்ளுற மாதிரி இருக்குங்கிறீங்க. You may tend to fall at any time. அது நீங்கள் என்ன பண்ணால் இதுக்கு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் கன்சல்ட் பண்ணி பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது தனியாக. அதாவது சமநிலை பயிற்சி பற்றி ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ். எல்லா ஃபிசியோதெரபிஸ்ட் தெரியும். அவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கே வந்து நீங்கள் ஒரு கிளினிக் போய் ஒரு வாரம் பத்து நாள் இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ரெகுலராக பண்ண பண்ண உங்கள் பேலன்ஸ் நல்லா ஆயிரும், இம்பேலன்ஸ் போயிடும். ஸோ அதை நீங்கள் ஒன்று பண்ணணும். ரெண்டாவது வந்து ப்ரீ மாத்திரை விடாமல் சாப்பிடணும். மூணாவது வந்து பாதத்தை வந்து சும்மா ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும், பர்ஃபெக்ட் கிளீன்னஸ். நான் டயபெட்டிக் எல்லாம் சொல்லணும்னா காலையில் நீங்கள் மூஞ்சி பார்க்குறீங்க இல்லையோ, மிரரை வச்சு கண்ணாடியை வச்சு பாதத்தை பார்த்துக்குங்க. அங்கே ஒரு சின்ன டாட்டோ சின்ன அல்சரோ சின்ன ஒரு கருப்பு உடனே டாக்டர் போய் பார்க்கணும். ஏன்னா ஒரு சென்சர் என்னன்னாலே இன்ஃபெக்ஷன் வந்து பிளட் செல் குறைஞ்சி வரும்போது தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ டெய்லி மூஞ்சி எப்படி சுத்தமாக பார்த்துக்கிறோமோ அதே அளவு diabetic people should give important for care of food. So உங்கள் ப்ராப்ளம் ஒரு கிரானிக் ப்ராப்ளம் தான், டயபெட்டிக் நியூரோபதி தான் டயக்னோஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க, ரெகுலர் வாக் போங்க, பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் கற்றுங்க, அது டாக்டர் கொடுக்க மாத்திரை சாப்பிடுங்க, ஸ்லோவாக குறைஞ்சிரும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன்.
இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.